தரங்கம்பாடி அருகே பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சீருடை வழங்கும் நிகழ்ச்சியில் வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் கிளை திறப்பு விழாவில் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா எம் முருகன் கலந்து கொண்டார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் ஒன்றியம் பிள்ளை பெருமாநல்லூர் ஊராட்சி வேப்பஞ்சேரியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு tamilnadu அரசு பள்ளி கல்வித்துறை சார்பில் இலவச சீருடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு உழைப்பாளராக பூம்புகார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் மயிலாடுதுறை மாவட்ட திமுக செயலாளருமான நிவேதா எம் முருகன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பின்னர் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச பள்ளி சீருடைகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கல்வித்துறை அதிகாரிகள், பள்ளியின் தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், பொதுமக்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். சின்னங்குடி மருதம்பள்ளம் சாலையில் வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் கிளை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் பூம்புகார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் தஞ்சை மண்டல திமுக தகவல் தொழில்நுட்ப அணி பொறுப்பாளர் PM Sridhar, திமுக ஒன்றிய செயலாளர்கள் அமிர்த விஜயகுமார், எம் அப்துல் மாலிக், மாவட்ட திமுக மீனவர் அணித்தலைவர் மணிமாறன், விவசாயிகள், பொதுமக்கள், வேளாண்மை கூட்டுறவுத்துறை அதிகாரிகள், அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.